வாங்க சமைக்கலாம் Madurai Kitchen Recipe. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு இட்லி மாவு வச்சு தான் புதுவிதமான டிஃபன் ஐட்டம் செய்ய போகிறோம். உங்களுக்கு தோசை சாப்பிட்டு இட்லி சாப்பிட்டு போர் அடிக்குதா? அப்போ இந்த மாதிரி ஹெல்த்தியான டிஃபன் ரெடி பண்ணி சாப்பிட்டு குழந்தைகளுக்கு கொடுங்க. அதாவது நம்ம காய்கறிலாம் சாப்பிட மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லி குழந்தைகள் நினச்சி கவலைப்படுவோம். நீங்கள் எந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, அருமையாக காய்கறி சாப்பிட வச்ச மாதிரியும் ஆச்சு, அதே சமயம் ஹெல்த்தியான டிஃபன் ரெடி பண்ணி கொடுத்துட்டோன்ற ஒரு திருப்தியும் இருக்கும். இது செய்கிறது ரொம்ப ஈஸி தாங்க. நம்ம வீட்டில் நார்மலாகவே இட்லி மாவு தோசை மாவு எப்பயுமே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதோட இந்த காய்கறிகளை போட்டு வதக்கி எடுத்து உங்கள் குழந்தைகளுக்கு, உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பராக இருந்ததுன்னு சொல்லுவாங்க. அது எப்படி செய்யலான்னு பார்ப்போம் வாங்க. ஒரு கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க, அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டும் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம 1.5 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. இதில் நீங்கள் முந்திரி பருப்பும் சேர்த்துக்கிட்டாலும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நான் முந்திரி பருப்பு சேர்க்கலை. அந்த கடலைப்பருப்போடையே நம்ம 1 ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துட்டு இது ரெண்டும் செவக்கிற அளவுக்கு நல்லா பொரிச்சு வதக்கி எடுத்துக்கோங்க. அதோடய நம்ம காஞ்ச மிளகா ஒரு 4 பீஸை நான் பிச்சு போட்டிருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இதோட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே ஒரு 70 கிராம் அளவுக்கு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கி அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. ரொம்ப வதக்கணும்னு வேண்டாங்க, ஏன்னா நம்ம இது ரொம்ப வதக்கிட்டோம்னா கலர் சேஞ்ச் ஆயிரும். லைட்டாக 2 பெரட்டு பெரட்டிட்டு இந்த காய்கறிகளுக்கு தேவையான உப்பை நான் இப்போவே சேர்த்துட்றேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுங்க. நீங்கள் பச்சை மிளகா சேர்க்கலாமே, ஏன் காஞ்ச மிளகா சேர்க்குறேன்றீங்க? நம்ம பீன்ஸ் சேர்க்க போகிறோம், அதனால பச்சை மிளகா வேண்டாம். குழந்தைங்க சாப்பிடும்போது அதையும் சேர்த்து சாப்பிட்ருவாங்க. இது காஞ்ச மிளகானா எடுத்து தூர போட்டுட்டு அழகாக சாப்பிட்டுக்குருவாங்க. இப்போ பீன்ஸ் நான் ஒரு 50 கிராம் அளவுக்கு அரை கப்பு சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு தண்ணியெல்லாம் சேர்க்காமலே நீங்கள் சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா காய் அரைப்பதத்துக்கு வெந்துடும். பீன்ஸு கொஞ்சம் வேக நேரம் ஆகுன்றனால தான் நம்ம மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வைக்கிறோம். இதோட கேரட் துருவி 100 கிராம் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குடமிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் நான் பச்சை கலர் குடமிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் கலர் கலராக இருக்க குடமிளகா ரெட் கலரு எல்லோ கலர்லாம் சேர்த்துக்கிட்டிங்கனாலும் பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்கும், அதே சமயம் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது எல்லாம் வதக்கி விட்டுட்டு நீங்கள் ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டுட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ பாருங்கள், தண்ணியே சேர்க்கலை. அதே சமயத்தில் அடியில் பிடிக்காமல் காய்கறிலாம் நல்லா ட்ரை ஆகி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இந்த மாதிரி வதக்குனா போதும். கேரட் காய்கள்லாம் ரொம்ப வதக்கணும்னு வேண்டாங்க, அரைப்பதம் வெந்தால் போதும். இப்போ இது அவ்வளோதான் வெந்துருச்சு. நம்ம இறக்கி வச்சுருவோம். இப்போ நம்ம வீட்டில் இருக்க இட்லி மாவு எடுத்து இந்த பாருங்கள், நான் ஆல்ரெடி ஏற்கனவே வீட்டில் இட்லி மாவு இருக்கனால அதை எடுத்து உங்கள் அளவுக்கு தேவைக்கு எடுத்து சேர்த்துக்கோங்க.
இப்போ இந்த காய்கறிக்கு வந்து 3 பேர் அளவுக்கு சாப்பிட்ற அளவுக்கு நான் வந்து இட்லி மாவு எடுத்திருக்கேன். அந்த இட்லி மாவை நல்லா கலக்கி விட்டுட்டு அதோடு நம்ம காய்கறி வதக்கி வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கோங்க. நீங்கள் முட்டைக்கோசு சேர்த்துக்கிட்டால் கூட நல்லாயிருக்கும். ஆனால் முட்டைக்கோசு சேர்க்கும் போது குழந்தைகள் வந்து ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்குதுன்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த காய்கறிகளே போதும். இப்போ இதோட நல்லா வந்து அந்த தோசை மாவும் அந்த காய்கறியும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம வந்து தோசை மாவு இட்லி மாவில் வந்து நம்ம உப்பு சேர்த்து தான் நம்ம கரைச்சி வச்சுருப்போம். இதோடே வந்து நம்ம வந்து காய்கறிலேயும் உப்பு கலந்துட்டோம். அதனால் நீங்கள் உப்பு எதுவுமே சேர்க்க வேண்டாம். இந்த காய்கறி நல்லா இட்லி மாவோட சேர்ந்து வர்ற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போவே பாருங்கள், மாவு எவ்வளோ நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ நம்ம வந்து பணியாரக்கல்லில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எல்லா பக்கமும் பரவலாக படுற அளவுக்கு ஊற்றிட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க அந்த மாவை அப்படியே வந்து ஒவ்வொரு குழிக்கரண்டியில் எடுத்து நீங்கள் ஒவ்வொரு குழிலையும் ஊற்றி எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த பணியாரத்துக்கு வந்து நீங்கள் வந்து நெய் சேர்க்கலாமா அப்படின்னு நினச்சிங்கன்னா நெய் சேர்க்காதீங்க. நெய் சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதோடே வந்து மேலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு மூடி போட்டு சிம்லேயே வச்சு ஒரு 10 நிமிஷம் போல் வேக வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், அடியில் நல்லா ப்ரௌனாக மேலெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம வந்து ஒன் சைடு வெந்துருச்சு, இன்னொரு சைடும் திருப்பி போட்டுக்கோங்க. சட்டுன்னு ரெடி பண்ணிடலாங்க, ரொம்ப நேரம்லாம் ஆகாது. காய்கறி வெட்டுற நேரம் மட்டும்தான். மற்றபடி வந்து வதக்கிறதெல்லாம் 10 நிமிஷம் கூட ஆகாது. வதக்கி முடிச்சுட்டு நம்ம அழகாக ஒரு 20 நிமிஷத்துலேயே நம்ம வந்து ஒரு டிஃபன், ஹெல்த்தியான டிஃபன் வந்து ரெடி பண்ணிடலாம். நீங்கள் இந்த மாதிரி வந்து உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க. எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுத்தேன், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரியே நீங்களும் செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. இது வந்து நான் மொத்தம் வந்து எனக்கு இந்த மாவு ரெடி பண்ணதில் 2.5 ஈடு அளவுக்கு எனக்கு பணியாரம் கிடச்சிச்சு. நீங்கள் இந்த பணியாரம் தான் ஊற்றி எடுத்து சாப்பிடணுமான்றதெல்லாம் நீங்கள் கேட்காதீங்க. நீங்கள் வந்து தோசையாக கூட நீங்கள் ஊற்றி எடுத்து கொடுக்கலாம். அப்போ தோசைங்கும் போதும் நம்ம 2 சைடு நல்லா பொன்னிறமாக நம்ம வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம எடுத்து வைக்க போகிறோம். இப்போ இதோட நான் ஒரு 2 சட்னி அரைச்சி நம்ம சாப்பிட கொடுக்க போகிறேன். நீங்கள் என்ன இந்த சட்னி எடுக்கிற வீடியோ நான் உங்களுக்கு போடலைங்க. இன்னொரு ரெசிபி செய்யும் போது கண்டிப்பாக இந்த சட்னி அரைக்கிறத போடுறேன். இந்த சட்னி வந்து ராவாக அரைக்கிறது தான், ஆனால் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அது எப்படி ரெடி பண்ணணுங்கிறத நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், நம்ம வந்து அந்த பணியாரம் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக மேலே நல்லா முறுமுறுன்னு சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். உள்ளே அந்த காயெல்லாம் வெந்ததுக்கு அதுக்கும் அருமையாக வந்திருக்குங்க. இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் எல்லோத்துக்கும் செஞ்சு கொடுத்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் சொல்லுவீங்களா? மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு அருமையான ரெசிபியில் உங்களை எல்லோரையும் சந்திக்கிறேன்.